Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் இரண்டாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் பாடலை ரசிப்போம். உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் சுரபூபதியே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. முதலில் பாடலுக்கான பதவுரையை ரசிப்போம். முருகா, முருகப்பெருமானே, சுரபூபதியே, விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் தலைவரே, உல்லாச இன்பமுடையவரும், நிர் ஆகுல துன்பம் இல்லாதவரும், யோக சிவயோக மூர்த்தியும், இத இனிமையாக பேசுகின்றவரும், சல்லாப மகிழ்ச்சியை தருகின்றவரும், வினோதனும் அருள் விளையாடல்களை புரிபவரும் நீயலையோ, தேவரீர் அல்லவோ. ஆதலினால் எல்லாம் அற புறப்பற்றுகள் யாவும் அற்றுப்போகவும், என்னை இழந்த நலம் யான் என்ற அகப்பற்றும் அற்றுப்போகவும், அதனால் எய்தும் பேரின்ப நலத்தை சொல்லாய் அடியேனுக்கு உபதேசித்து அருள்வீர். தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. முருகப்பெருமானே, பொன்னுலகிற்கும் பூ உலகிற்கும் தலைவரே, இன்பமுடையவரும் துன்பம் இல்லாதவரும், சிவயோக மூர்த்தியும் இனிமையாக பேசுகின்றவரும் மகிழ்ச்சியை தருகின்றவரும் அருள் விளையாடல்களை புரிகின்றவரும் நீரே ஆதலால் அடியேனுக்கு எனது யான் என்ற புறப்பற்று அகப்பற்றுகள் நீங்க அதனால் உண்டாகும் பேரின்ப நலத்தை உபதேசித்து அருள்வீராக என்று அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் விரிவான விளக்கத்தை சிந்திப்போம். முதலில் வரும் சொல் உல்லாச. உல்லாசம் என்றால் இன்பம். சூராதி அவுணர்களை வதைத்த பின் முருகவேள் தெய்வ யானை அம்மையை மணந்து உயிர்கட்கு இன்பத்தை தரும் பொருட்டு திருப்பரங்குன்றத்தில் அமர்ந்த அருள் திறத்தை குறிக்கின்றது. இரண்டாவதாக வரும் சொல் நிராகுல என்பதாகும். ஆகுலம் என்றால் துன்பம், நிராகுலம் என்றால் துன்பமில்லாத நிலை. கடல் அலைகள் எப்போதும் வந்து கரையில் மோதுவது துன்ப அலைகளை குறிக்கும். இச்சொல் செந்திலம்பதியை குறிக்கும். பிறவி பெருங்கடலில் தோன்றும் துன்ப அலைகள் அப்பெருமானுடைய திருவடியில் வந்து ஓய்ந்து அமைதி பெறுகின்றன.
இன்பத்தை தந்து துன்பத்தை துடைக்கின்ற மூர்த்தியாக முருகப்பெருமான் விளங்குகிறார். மூன்றாவதாக வரும் சொல் யோக. ஞான தண்டத்தினை ஊன்றி துறவு கோலத்துடன் பழனியில் எம்பெருமான் சிவயோக தயாபரனாக நிற்கின்ற அருட்கோலத்தை இது குறிக்கின்றது. நான்காவதாக வரும் சொல் இத என்பதாகும். திருவேரகத்தில் எந்தை கந்தவேள் குருபரனாக இருந்து தந்தைக்கு ஞான உபதேசத்தை இதமாக உரைத்த அருள் திறத்தை இது குறிக்கின்றது. ஐந்தாவதாக வரும் சொல் சல்லாப. குன்று தோராடிய குருபரன் திருத்தணிகையில் இச்சாசக்தியாகிய வள்ளி பிராட்டியை திருமணம் புரிந்து எல்லா ஆன்மாக்களுக்கும் மகிழ்ச்சியை வழங்குகின்ற வள்ளல் தன்மையை குறிக்கின்றது. நிறைவாக வரும் சொல் வினோதனும் நீ என்பதாகும். பழமுதிர்ச்சோலையில் ஞான தயாபரனாக வேத ஆகமங்களுடன் விளையாடி அருள் புரியும் ஞானத்திறத்தை இது குறிக்கின்றது. எனவே திருப்பரங்குன்றம், திருச்சீரலைவாய், திரு ஆவினன்குடி, திருவேரகம், திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை என்ற 6 வீடுகளில் ஆறுமுகப் பெருமான் புரியும் அருள் திறங்களை இந்த 6 சொற்கள் குறிக்கின்றன. வேத ஆகம ஞான வினோத மனோதீதா என்ற சொற்றொடர் கந்தர் அனுபூதியின் பின்பகுதியில் வருகிறது. அடுத்ததாக வரும் சொல் முருகா. முருகா என்ற இச்சொல்லுக்கு அழகு, இளமை, தெய்வத்தன்மை, ஞானமனம், மகிழ்ச்சி, இனிமை என்ற 6 பொருள்கள் உண்டு. முருகு, கள், இளமை, நாற்றம், முருகவேள், விழா, வனப்பாம் என்று நிகண்டு இது பற்றி கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் எல்லாம் அற என்னை இழந்த நலம் என்பதாகும். வானில், மண்ணில், மனைவி மக்களில், நிலப்புலன்களில், பொன் பொருள்களில் வைக்கும் புறப்பற்றும் யான் என்ற அகப்பற்றும் அறவே அற்ற இடத்தில் பேரின்ப நலம் சித்திக்கும். முதலில் புறப்பற்று, முடிவில் அகப்பற்று நீங்கும். வானத்தில், மண்ணில், பெண்ணில், மைந்தரில், பொருளில் ஆசைதான் அற்று அத்தனையும் அற்ற தத்துவம் உணர்ந்த யோகர் என்று பரஞ்சோதி முனிவர் கூறுகிறார். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று திருவள்ளுவரும் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் இழந்த நலம் என்பதாகும். இழப்பதில் நலம் விளைகின்றது என்ற அரிய உபதேசத்தை நாம் ஆழமாக இங்கே சிந்திப்போம். ஒரு பெண் உற்றார், பெற்றார், நண்பர், பழகிய பொருள் அத்தனையும் துறந்து கணவனை தனிமையான இனிமையில் சந்தித்து நலம் பெறுகின்றாள்.
அதுபோல் ஆன்மா தன் ஆன்ம நாயகனாகிய கந்தவேலை நாடி அகம் புறம் என்ற எல்லா பற்றுக்களையும் வேருடன் களைந்து அப்பெருமானுடன் அத்துவிதமாக ஒன்றுபட்டு பேரின்ப நலத்தை பெறுதல் வேண்டும். தொடர்வது சொல்லாய் என்ற சொல். அந்த அருள் நலத்தை பெறும் உபதேச மொழியை அடியேனுக்கு உபதேசித்து அருள் என்று அடிகளார் குருபரனை வேண்டுகிறார். அப்படி அருள்கின்ற அப்பரமநாயகனை மேலே உள்ள இரண்டு அடிகளில் உல்லாசனும் நீ, நிராகுலனும் நீ, யோகனும் நீ, இதனும் நீ, சல்லாபனும் நீ, வினோதனும் நீ என்று கூறி அருளினார். ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் என்றதையும் இங்கு நாம் சிந்திக்கலாம். நிறைவாக வரும் சொல் சுரபூபதியே என்பதாகும். சுரபதியே பூபதியே என பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். தேவலோக பதி என்றதனால் பரலோக இன்பத்தையும், பூபதி என்றதனால் இகலோக இன்பத்தையும் அருள வல்லவன் முருகப்பெருமான் என்று நாம் தெளிய வேண்டும். ஆறு படை வீட்டில் அமர்ந்த முருகா, பற்றற்ற நிலையில் விளையும் பேரின்ப நலத்தை அடியேற்கு உபதேசித்து அருள் என்பதே இப்பாடலின் கருத்துரையாக அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் மூன்றாவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் இரண்டாவது பாடலையும் அதற்கான விரிவான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.